யார் இந்த தொழுகையை விடுகிறார்களோ யார் இந்த தொழுகையை யார் இந்த தொழுகையை வேண்டுமென்றே தவறவிட்டு உதாசீனப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு எச்சரிக்கையும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் கொடுக்காமல் இல்லை ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய தீனில் அல்லாஹுடைய மார்க்கத்தில் பிறகு நன்றாக கேளுங்கள் அல்லாஹுடைய தீனில் தௌஹெய்துக்கு பிறகு அல்லாஹுவை நெருங்குவதற்கு மிக முக்கியமான வணக்க வழிபாடு தொழுகை அல்லாஹுடைய தீனில் அல்லாஹுடைய மார்க்கத்தில் பிறகு தவற விடுவதற்கு பிறகு சிற்கை செய்வதற்கு பிறகு அல்லாவிற்கு இணை வைப்பதற்கு பிறகு இந்த உலகத்தில் மிக பெரிய பாவம் தொழுகையை தவற விடுவது இதை புரிந்தவர்கள் வெற்றி பெறுவார்கள் புரியாதவர்களுக்கு அல்லா புரியக்கூடிய வாய்ப்பை தருவானாக அல்லாஹ் ரபுல் அலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனுடைய சுரத்துல் மக்கராவின் இருநூத்தி முப்பத்தி எட்டாவது வசனத்தில் சொல்கிறான் உங்களுடைய தொழுகையை பாதுகாருங்கள் இது அல்லாவுடைய கட்டளை மூமின்களில் அல்லாஹ் ரபுல் அலமின் சொல்கிறான் சுரத்துல் பையனாவுடைய வசனம் உமீரு ஒமா உமிரு இல்லாலியாக

கட்டளை அதற்கு பிறகு அல்ல என்ன சொல்கிறான் தொழுகை நிலைநாட்ட வேண்டும் என்ற கட்டளையும் தவிர அல்லாஹ் اكبر அல்லாஹ் ரபல் ஆலமீன் তাওஹீதுடைய கட்டளைக்கு பிறகு தொழுகையை அல்லாஹ் கொண்டு வருகிறான் சுரத்தில் மரியமுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம் தொழுகையை விடுபவர்கள் தொழுகையை தபறவிடுபவர்கள் தொழுகையை அலட்சியப்படுத்துபவர்களை கேளுங்கள் அல்லாஹ் கூறுகிறான் ஃபခலஃ ஃப மின் பஅதஹிம் கல்ஃபன் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்ன எச்சரிக்கை குர்ஆன் சொல்கிறது பாருங்கள் ஃபஹலஃப மின் பஅதிஹிம் கல்ஃபுன் பின்னால் வரக்கூடிய மக்கள் அதாஉ ஸலாத தொழுகையை பாலாக்குவார்கள் வத்தபஉ ஷஹவாதி மனோ இச்சைகளை பின்பற்றுவார்கள் ஃபஸௌஃப யல்கௌன கய்ய அவர்களை கய்ய என்ற இடத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சந்திக்க வைப்பான் அல்லாஹ் அக்பர் அதாஉ ஸலாத தொழுகையை பாலாக்குதல் என்றால் என்ன தொழுகையை விடுவதா ஃபஜ்ரை விடுவதா ஜுஹ்ரை விடுவதா அஸ்ரை விடுவதா மக்ரிபை விடுவதா இஷாவை விடுவதா தொழுகையை பாலாக்குதல் இல்லை மூமின்களே தொழுகையை பாலாக்குதலுடைய அர்த்தம் அது அல்ல இப்னு அப்பாஸ் ரழியல்லாஹு அன்ஹு குர்ஆனுக்கு விரிவுரை செய்வதில் மிகச்சிறந்த சஹாபி ஆசிரியர் இப்னு அப்பாஸ் அவர்கள் சொன்னார்கள் தொழுகையை விடுவ தொழுகையை பாலாக்குதல் என்றால் அஹ்ரு ஸலாத் அன் அவ்காதிஹா தொழுகையை அதனுடைய நேரத்தில் இருந்து தவற விடுதல் என்ன விளக்கம் சொன்னார்கள் தவற விடுவதென்றால் இருத்தல் துகரை அதனுடைய நேரத்தில் தொலாமல் இருத்தல் அசரை அதனுடைய நேரத்தில் தொலாமல் இருத்தல் மகரிபையும் அந்த அந்த நேரத்தில் தொழாமல் இருத்தல் தான் தொழுகையை அதனுடைய நேரத்தில் நேரத்தை தவற விடுதல் தொழுகையுடைய நேரத்தை தவறு விடுபவர்களை பற்றி தான் சொல்கிறான் அவர்கள் தொழுகையை பாலாக்குவார்கள் இவர்களுக்கு என்ன தண்டனை என்ற இடத்தை அல்லாஹ் இவர்களை சங்கமிக்க வைப்பார் என்றால் என்ன சொன்னார்கள் என்பது ஆற்றில் ஓர் ஆறு சொன்னார்கள் அய்யா என்றால் நரகத்துடைய ஓடையில் ஒரு ஓடை நரகவாதிகளுடைய சீரும் செலவும் ஒடிந்து வரக்கூடிய ஓடைகளில் ஒரு ஓடை இந்த ஓடையில் தொழுகையை பாலாக்குவர்களை yani தொழுகையை அதனுடைய நேரத்தை தவர விடுபவர்களை அல்லாஹ் உண்டு சேர்ப்பான் யாதாரிகஸ் ஸலாஹ் யாதாரிகஸ் ஸலாஹ் தொழுகையை விடுபவனே இந்த எச்சரிக்கை உன் காதில் விழவில்லையா அல்லாஹ்வுடைய எச்சரிக்கையை கேளுங்கள் ஃபவைலுள்ளில் முசல்லீன் அல்ல தீன ஹும் அன் சலா திகிம்சா இந்த ஆயா எமக்கு எச்சரிக்கையும் சொல்லுகிறது அல்லாஹிற்கு நன்றி செலுத்த வேண்டிய தருணத்திலும் இருக்கிறோம் என்ன எச்சரிக்கை ஃபவைலுள்ளில் முசல்லீன் தொழுகையாளிகளுக்கு கேடு உண்டாகட்டும் தொழுகையாளிகள் நாசமாகட்டும் தொழுகையாளிகள் தொழுகையாளிகள்ீனும் தொழுகையில் இருந்து அலட்சியமாபவர்கள் தொழுகையில் இருந்து பொடுபோக்காக இருப்பவர்கள் தொழுகையின் உள்ளே பொடுபோக்காக இருப்பவர்கள் என்றால் நம்முடைய நிலைமை என்ன தொழுகையின் உள்ளே அலட்சியப்படுத்துபவர்கள் என்றால் நம்முடைய நிலைமை என்ன அல்ல என்ன சொல்கிறான்

அல்லா கூறுகிறான் சொர்க்கவாதிகள் நாளை மறுமையில் நரகவாதிகளை பார்த்து கேட்பார்கள் இந்த நரகத்தில் உங்களை கொண்டு வந்து சேர்த்தது எது நரகத்தை நீங்கள் அடைவதற்கு காரணம் எது என்ன சொல்லுவார்கள் தெரியுமா அந்த என்ற நரகவாதிகள் என்ன தெரியுமா அல்லாவிற்கு விபச்சாரம் செய்தோம் என்று சொல்லுவார்களா இல்லை பிற உயிர்களை கொலை செய்தோம் என்று சொல்லுவார்களா இல்லை என்ன சொல்லுவார்கள் நாங்கள் தொழுகையை தொழக்கூடியவர்களாக இல்லை என்று சொல்லுவார்கள் நாங்கள் தொழுகையாளிகளாக இல்லை என்று சொல்லுவார்கள் தொழுகை இல்லாதவன் நரகத்தில் இருப்பான் அது மட்டுமல்ல அல்லாஹுடைய அல்லாஹு அபுல் அலமின் சொல்கிறான் يوم يكشف عن ساق ويدعون الى السجود فلا يستطيعون نالي مرميل சுஜூது செய்வதற்கு அழைக்கப்படும் யாருக்கு سجود செய்வதற்காக யாருக்கு அந்த ரப்பல் ஆலமீனுக்கு அந்த மாலிக் அந்த ரப்புக்கு அந்த மலிக்கிற்கு அந்த குத்தூசிற்கு அந்த ஜப்பாருக்கு சுஜூது செய்வதற்காக அழைக்கப்படும் எல்லா மக்களும் ஓடி செல்வார்கள் எல்லோரும் சுஜூதில் விழுவார்கள் ஆனால் யாருடைய பார்வைகள் தாழ்ந்திருக்கிறதோ யாரை இழிவு சூழ்ந்து விடுகிறதோ அவர்களால் சுழுது செய்ய முடியாது தங்களுடைய முதுகை ரப்புக்கு முன்னால் குணிய முடியாது நெற்றியை பணிய வைக்க முடியாது யார் அவர்கள் யார் அவர்கள் புத்துல் களமுடிய நாற்பத்தி மூன்றாவது வசனமே சொல்லுகிறது அவர்கள் நிம்மதியாக இருந்த பொழுது சுகோபோகமாக எழுந்த பொழுது எல்லாம் தெரிந்து நிம்மதியோடு அவர்கள் இருந்த பொழுது அமைதியோடு வசித்துக் கொண்டிருந்த பொழுது சுஜூதுக்கு அழைக்கப்பட்டது ஆனால் மருத்துவர்கள் யார் இவர்கள் யார் இவர்கள் ஹையாழ சொல ஹையாழ சொல ஐயாழல் ஃபல ஐழல் ஃபல தொழுகைக்கு வாருங்கள் தொழுகையின் பக்கம் விரையுங்கள் வெற்றியின் பக்கம் விரையுங்கள் வெற்றியின் பக்கம் விரையுங்கள் உங்களுடைய நெற்றியை அல்லாவிற்கு முன்னால் பணியமைப்பதற்காக அல்லாஹுவின் அடியார்களே விரைந்து தொழுகையின் பக்கம் மாறுங்கள் என்று அல்லாஹவின் பக்கம் சுஜூதிற்கு அழைக்கப்பட்ட பொழுது சுஜூது செய்ய மறுத்து தொழுகையை தவறவிட்டவர்கள் நாளை மறுமையில் அந்த ரஹ்மானுக்கு முன்னால் சுஜூது செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருப்பார்கள் இதை விட மிகப்பெரிய நஷ்டம் உலகத்தில் என்ன இதைப்பிட உலகத்தில் மிகப்பெரிய இழிவு என்ன இதை விட நாளை மறுமையில் மிகப்பெரிய நஷ்டம் என்னவாக இருக்கும் அல்லாஹு செய்கிறார்கள் கூறுவதாக ஒரு குஃபுருக்கும் இருக்கக்கூடிய இடைவேலி தற்கு தொழுகையை விடுவதுதான் அதோடு சேர்த்து கேளுங்கள் பதிவு செய்கிறார் அபூதாவது பதிவு செய்கிறார் பதிவு பதிவு செய்கிறார் மாஜா செய்கிறார்கள் அவ்வளவு மூலியமாக அறிவிக்கப்படுகிறது எமக்கும் காபிர்களுக்கும் இருக்கக்கூடிய இடைவேளை தொழுகையை தவற விடுவது தொழுகையை விடுவதுதான் எமக்கும் காபிர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒப்பந்தம் தொழுகையை தவற விடுவது யார் தொழுகையை வேண்டுமென்றே தவற விடுகிறானோ அவன் காபிராகிறான் இஸ்லாமிய மார்க்கத்துடைய எல்லா அறிஞர்களுடைய ஒன்று சேர்ந்த கருத்தும் என்ன தெரியுமா தொழுகையை வேண்டுமென்றே தொழுகையை வேண்டுமென்றே தெரிந்தும் தன் மீது தொழுகை கடமை என்று தெரிந்தும் வேண்டுமென்றே தொழுகையை விடுபவன் மறுப்பவன் இஸ்லாமிய மார்க்கத்தில் இருந்து வெளியேறிய காஃபிர் ஆனால் அலட்சியத்தால் மறதியால் அல்லது பொடுபோக்கு தன்மையால் விட்டால் இவன் பாவத்தின் எல்லையை கடந்த மிகப்பெரிய பாவத்தை செய்தான் இந்த பாவம் இவனை குஃபரை நோக்கி அழைத்துச் செல்லும் இந்த இரண்டும் எவ்வளவு பெரிய ஃபத்துவா ஒரு பக்கம் குபுர் இன்னொரு பக்கம் அங்கீகரிக்கிறீர்களா இந்த இரண்டில் ஒன்றை ஏற்றுக்கொள்ளவும் இந்த பூமியில் நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா சாரிக்க தொழுகை விடுபவரே தொழுகை விடுபவரே الله صلى الله عليه وسلم ان محمد رسول الله صلى الله عليه وسلم ان أول ان الله يرسل على محمد رسول الله صلى الله عليه وسلم تناقل ان الله يرسل على محمد யார் விசாரிப்பார்கள் யார் விசாரிப்பார்கள் அல்லாஹ் நேரடியாக விசாரிப்பான் அல்லாவிற்கும் அந்த அடியானுக்கும் மொழிபெயர்ப்பாளரும் இருக்க மாட்டார் அல்லாஹுடைய விசாரணையில் முதல் விசாரணை தொழுகை குறித்துதான் அமல்களில் அது சீராக இருந்தால் அவன் வெற்றி பெறுவான் அவன் சீர்திருத்துவான் சீர்படுவான்

அது கெட்டுவிட்டால் மற்ற அமல்களும் கெட்டுவிடும் தொழுகையை பாலாக்கினால் எல்லாவற்றையும் அவன் பாலாக்குவான் தொழுகை பாணானால் பாலானால் எல்லா அமல்களும் பாலாகும் அமர்ந்து எல்லா தங்களுடைய ஆளுநர்களுக்கு கடிதம் எழுதுவார்கள் உங்களுடைய காரியங்களில் எனக்கு மிக முக்கியமானது தொழுகை யார் இந்த தொழுகையை பாதுகாத்தானோ அவன் எல்லா அமல்களையும் தீனில் பாதுகாப்பான் யார் தொழுகையை பாலாக்கினானோ அவன் இஸ்லாமிய மார்க்கத்துடைய எல்லா அமல்களையும் பாலாக்குவான் பதிவு செய்கிறார்கள்

தொழுகை விடுபவனை கேள் ஒமல்லம் அலைகா அந்த தொழுகையை பாலாக்குவதை தொழுகை யார் பாதுகாப்பதை தவற விடுகிறானோ யார் பஜுரை தவற விடுகிறானோ யார் உகரை தவற விடுகிறானோ யார் அசுரை தவற விடுகிறானோ யார் மகரிபை தவற விடுகிறானோ யார் இஷாவை தவற விடுகிறானோ ஒமல்லம் அலைகா தொழுகையை பாதுகாப்பதை யார் தவற விடுகிறானோ லம் லம் யகுன் லஹு நூருன் அவனுக்கு வெளிச்சமாகவோ வலா நஜாத்துன் வலா புர்ஹானுன் அவனுக்கு வெற்றியாக உதவி செய்யக்கூடிய தாகவோ சாட்சியாகவோ வராது நாளை மறுமையில் அவன் என்ற கொடிய முனாஃபிக்கோடு அவன் எழுப்பப்படுவான் என்ன தொழுகையை தவறவிட்டால் தொழுகையை பாதுகாப்பதை தவறினால் யாரோடு யாரோடு பாவிகள் அல்ல குற்றம் செய்தவர்கள் அல்ல கொண்டியும் இந்த ஹதீசுக்கு விளக்கம் சொன்னார்கள் அழகான முறையில் சொன்னார்கள் பாருங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு தொழுகையை தவற விடுபவன் எழுப்பப்படுவான் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு அதிகாரத்திற்காக தொழுகையை விடுபவன் ஹாமானோடு எழுப்பப்படுவான் இந்த உலகத்தில் வசதி இருந்து அழகான உலகத்துடைய ஆடம்பரங்கள் இருந்து தொழுகையை விடுபவன் காரூனோடு எழுப்பப்படுவான் உலகத்துடைய தொழிலுக்காக வியாபாரத்திற்காக தொழுகையை விடுபவன் ஹலஃபோடு எழுப்பப்படுவான் இந்த பாவங்களை கொள்வதற்கு தயாரா ஆனால் உண்மையான வெற்றியாளர்கள் சொர்க்கவாதிகள் அன்பை பெற்றவர்கள் யார் அல்லாஹுடைய அருளுடையவர்கள் யார் அந்த மனிதர்கள் அந்த மனிதர்களை வியாபாரமோ தொழிலோ கொடுக்கல் வாங்கலோ அல்ல நினைவை விட்டு அவர்களை திருப்பாது தொழுகையை விட்டும் திருப்பாது உலகமெல்லாம் எல்லாம் அவளுக்கு முன்னால் கொட்டப்பட்டாலும் ஒரு ஒத்துடைய தொழுகையை தன்னுடைய உலக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருப்பான் என்று எதற்காக தொழுகை விடப்படுகிறது எதற்காக தொழிலுக்காக செல்வத்திற்காக உலக ஆதாயத்திற்காக குடும்ப நிகழ்ச்சிகளுக்காக விளையாட்டிற்காக அல்லாஹு எவ்வளவு காரணங்கள் எவ்வளவு காரணங்கள் தொழுகை விடுவதற்கு இல்லமாஷா அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர அல்லாஹு அல்லாஹ் மிகப்பெரியவன் அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று அழைக்கப்படும் ஒவ்வொரு முறையும் ஐந்து நேரம் பள்ளியின் மூலமாக அல்லாஹுவின் அழைப்பு என்ன அர்த்தம் அல்லாஹு அல்லாஹு அக்பார் என்ன அர்த்தம் அல்லாஹ் மிகப்பெரியவன் அல்லாஹ் மிகப்பெரியவன் அழைக்கப்படும் உலக ஆதாயத்தை தேடுவதற்காக உலக மக்களோடு உட்கார்ந்து கொண்டிருப்பான் அல்லாஹு அக்பர் மறுப்பான் எனக்கு இவர்கள் தான் மிகப்பெரியவர்கள் அல்லாஹ் மிகப்பெரியவன் அல்ல பிறகு உன் உலக ஆதாயத்தை விடவில்லை என்றால் அல்லாஹு வாக்குவதற்கு பிறகு குடும்பத்தை நீ விடவில்லை என்றால் அல்லாஹு வாக்குவதற்கு பிறகு உன் உணக்கத்தை நீ விடவில்லை என்றால் அல்லாஹு என்று சொன்னதற்குப் பிறகு உலகத்துடைய விளையாட்டுகளை நேரங்களை விடவில்லை என்றால் உனக்கு அல்லாஹுவை விட இவைதான் உனக்கு மிகப்பெரியது

அவர்களுடைய வீடுகளை நெருப்பால் எரிக்க வேண்டும் என்று தொழுகைக்கு வராமல் அதானுக்கு பிறகும் வீடுகளில் தங்கி இருப்பவர்கள் தொழுகைக்கு வராமல் ஹையான சொலா என்ற அழைப்பிற்கு பிறகும் தொழுகைக்கு தயாராதவ தயாராக ஆகாதவர்களுடைய வீடுகளை நெறெறிக்க என் மனம் நாடுகிறது அஹ் அரசல்லா க இல்லா ரா ஹெமத அல் அந்த ரஹ்மத்துடைய அந்த அருளுடைய நாவிலிருந்து எவ்வளவு பெரிய எச்சரிக்கையின் வார்த்தை இவ்வளவு பெரிய கோபத்தின் வெளிப்பாடு ஆனால் எந்த உணர்வும் இல்லாமல் இந்த முஸ்லிம்கள் அல்லாஹுடைய தூதர் அலி ஹீவ செல்ல சொன்னார்கள் நம் புகாரி ரஹிமகுல்லா பதிவு செய்கிறார்கள் லை சலாதுன் அஸ் கல அலல் மினல் பஞ்சுரி உல் அஷா முனாஃபக்குகளைத் தவிர வேறு யாருக்கும் சிரமமான தொழுகை இல்லை இஷாவுடைய தொழுகையும் கேளுங்கள் தொழுகையும் யாருக்கு சிரமம் யாருக்கு சிரமம் யாருக்கு சிரமம் முனாஃபின் நரகத்துடைய முதல் தட்டில் வேகக்கூடிய மனிதன் முனாஃபிக் நயவஞ்சகன் இவனுக்கு சிரமம் ஃபஜ்ருடைய தொழுகை இவனுக்கு சிரமம் இஷாவுடைய தொலகை ஆனால் இன்று பெரிய தாயியாக இருப்பார் இருப்பார் பெரிய மார்க்க சேவை செய்வார் உலகத்துடைய செல்வத்தை எல்லாம் அல்லாவுடைய கொடுப்பார் இன்று மரணமானால் ஜன்னத்தில் சிறுதோ சொர்க்கம் நுழைவோம் என்று எண்ணிக்கொண்டிருப்பார் உறங்கிக் கொண்டிருப்பார் இவரை அல்லாவுடைய தூதர் என்ன சொன்னார்கள் அவன் தன்னை மூமினாக எண்ணிக்கொண்டாலும் அவன் தன்னை சொர்க்கவாதியாக எண்ணிக்கொண்டாலும் இவன் முனாஃபி சந்தேகம் கிடையாது எல்லாம் எம்மை பாதுகாப்பானாக அல்ல எம்மை சீர்படுத்துவானாக